மறுமையிலோ இன்பம் தரும் தெய்வமடா, இவ்வுலக வாழ்க்கையிலே வேறென்ன வேணுமடா. தனி வழி பாதையிலே தக்க துணையாய் வருவான், தவறு செய்யும் மனிதனுக்கு தண்டனையை தந்திடுவான். வஞ்ச மனம் கொண்டவரின் வாழ்வதனை கெடுத்திடுவான், தஞ்சமென வந்தவரை தாய் போல காத்திடுவான். கருப்பனது ஆலயத்தில் காவலர்கள் இருவருண்டு, முன்னோடி சப்பாணி என்றவர்க்கு பெயரும் உண்டு. நாதஸ்வர மேளமுடன் நாட்டியங்கள் ஆடி வர, நாட்டுப்புற பெண்கள் எல்லாம் குலவையிட்டு பாடி வர, வேப்பிலையும் கொப்பரையும் பூசாரி எடுத்து வர, வேகமுடன் கருப்பன் வந்து வினைகள் பல தீர்த்திடுவான்.
ம் இதில் ஃப்ரீயாக இருக்கான். அப்புறம் நம்ம கரெக்டாக இருக்குதுடா.
பஞ்சகல்யாணி எனும் பாங்கான குதிரையிலே, பஞ்சகல்யாணி எனும் பாங்கான குதிரையிலே, கொஞ்சம் சலங்கை கட்டி கோடையிடி போல் வருவான். கட்டழகு கொண்டையுடன் கரிய பெரும் இசையுடன் கையில் அருவாள் எடுத்து கார்மேகம் போல் வருவான். காவலுக்கு கருப்பனுண்டு, கையில் அவன் நீரும் உண்டு. காலமாதை வென்றிடுவோம், கவலையின்றி வாழ்ந்திடுவோம்.
ஐயனாரையா, ஐயனாரையா, எங்கள் ஐயனாரையா, எங்களை காத்தருள வந்தருள்வாய் ஐயனாரையா. உன்னையே போற்றி நிதம் தொழுதோம் ஐயா, எங்கள் கீழ கோட்டை ஆதீனமிழகி ஐயனாரையா. உன்னாமம் மனம் நெகிழ சொன்னோம் ஐயா, எங்கள் குலம் காக்கும் கண் கண்ட தெய்வம் நீ ஐயா, எங்கள் குலம் காக்கும் கண் கண்ட தெய்வம் நீ ஐயா. ஐயனாரையா, எங்கள் ஐயனாரையா, எங்களை காத்தருள வந்தருள்வாய் ஐயனாரையா. ஹரிசிவனின் மகனாக உதித்தாயையா, யானையை நீ வாகனமாய் கொண்டாயையா. பூரணி புஷ்கலையின் தலைவனி ஐயா, உன்னை எட்டு திசை தெய்வங்களும் வணங்கி நிற்குதையா, உன்னை எட்டு திசை தெய்வங்களும் வணங்கி நிற்குதையா. ஐயனாரையா, எங்கள் ஐயனாரையா, எங்களை காத்தருள வந்தருள்வாய் ஐயனாரையா. சிவன் ராத்திரியில் பூசை ஏற்பாயையா, எங்கள் செல்வ வளம் பெருக அருள் புரிவாயையா. சேவடியே சரணமென கும்பிட்டோம் ஐயா, எங்கள் சந்ததிகள் தழைக்க வரம் தருவாய் ஐயா, எங்கள் சந்ததிகள் தழைக்க வரம் தருவாய் ஐயா. ஐயனாரையா எங்கள் ஐயனாரையா, எங்களை காத்தருள வந்தருள்வாய் ஐயனாரையா. சந்தனத்தால் அபிஷேகம் செய்தோம் ஐயா, உந்தன் சந்நிதியில் பிள்ளைக்கு பெயரை வைத்தோம் ஐயா.
ராசி உள்ள ஒரு கொட்டகை ராசியில ரொம்ப ராசி.
எந்த செயலை செய்யும் முன்னும் வணங்கினோம் ஐயா, எங்கள் வெற்றியின் நாயகனே ஐயனாரையா, எங்கள் வெற்றியின் நாயகனே ஐயனாரையா.
இங்க இருந்தா நாலு பேரை பார்க்கலாம், வைக்கலாம், ஆ எல்லாரோட சிரிக்கலாம், பேசலாம், அருமையா இருக்கலாம். அற்புதமான தருணம், அழகான தருணம்.
ஐயனாரையா எங்கள் ஐயனாரையா, எங்களை காத்தருள வந்தருள்வாய் ஐயனாரையா.
கேத்தி வந்திருக்காளா? சரி சரி.
வெள்ளி கவசம் நீ அணிந்தாய் ஐயா, எங்களை கவசமாக இருந்து நீ காப்பாய் ஐயா. வெள்ளை மனம் கொண்டவரே ஐயனாரையா, எங்கள் பகையழித்து நலமே நீ தருவாய் ஐயா, எங்கள் பகையழித்து நலமே நீ தருவாய் ஐயா. ஐயனாரையா எங்கள் ஐயனாரையா, எங்களை காத்தருள வந்தருள்வாய் ஐயனாரையா. நெய் விளக்கும் மாவிளக்கும் ஏற்றினோம் ஐயா, நாங்கள் ஒற்றுமையாய் வாழ மனம் தாரும் ஐயா. மெய் மறந்து நடந்து வாரோம் ஐயனாரையா, எங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் ஐயனாரையா, எங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் ஐயனாரையா. ஐயனாரையா எங்கள் ஐயனாரையா, எங்களை காத்தருள வந்தருள்வாய் ஐயனாரையா, எங்களை காத்தருள வந்தருள்வாய் ஐயனாரையா.
நல்லா அடுப்பு போட்டாச்சா? அடுப்பு அடுப்பு போட்டாச்சா? எங்க ரோசாப்பு? ரோசாப்பு இல்லாம நீயே இல்லையே,
ரோசாப்பூ valadiyar கோயில் பொங்கலப்ப அப்படியே எப்போதும் என்னென்ன இருக்கும்
எப்பவுமே கொடுப்பிய. சரி, நான் கேட்டேன் ஆச்சு என்னன்னு. உதிரி பூ தான் வாங்கி அடுப்பெல்லாம் போட்டுட்டு உதிரி பூ வாங்கியிருந்தேன்.
நல்லா இனிமேதான் அடுப்பு பக்கமே போகணும்.
ஆச்சி கேட்கிறேன், நான் கேட்கல, அவர் வந்து கேட்கிறாரு.
நல்லா அப்புறம் இது காப்பு தப்ப
எப்ப வேணுமோ கொடு. நான் சும்மா சொல்றேன்டி, நீ வேற
நல்லா நல்லா குடுகுன்னு கேக்குறது நல்லது தானே.
கூடன்னு இல்ல. valadiyar வந்து ஞாபகப்படுத்துறாரு.
மங்களகரமான வார்த்தை,
valadiyar வந்து என் மூலியமா உன்ட்ட கேட்கிறாரு. என்ன ஏன்னா எத்தனை கொட்டையை தேடுறது உங்களை, ஒவ்வொரு கொட்டையா போய்.
மங்களகரமான வார்த்தை நல்லதுதான் கேட்கணும்.
valadiyar கோயில் பொங்கல்ல எல்லாரும் பாருங்களேன், நம்ம என்ன சிவ பொங்கல்ல, கண்ணாத்தா கோயில்ல, காளியாத்தா கோயில் பொங்கல்ல, பாகநேரியில எல்லாம் நம்பர் போடுவாங்கல்ல. இதெல்லாம் நம்பர்லாம் இல்ல. முத நாள் வந்து திருக்கல்யாணத்துக்கு வந்தவங்க, அப்புறம் ஆளு தெரிஞ்சவங்க அவங்ககிட்ட கொடுத்து விரிப்பாக அவங்ககிட்ட கொடுத்து ஒரு ஒரு கல்லை வச்சிருவாங்க அவங்ககிட்ட அடுப்புன்னு. ஏன்னா இதெல்லாம் நிறைய எங்க மதகுப்பட்டியில வந்து நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா அந்த ஏற்பாடெல்லாம் வரும். நம்பர் போடுறது. இப்பெல்லாம் எல்லாரும் அடையாளத்துக்கு ஒரு செங்கல் தான் வைக்கிறது. சிலர் அங்கே பாலை காய்ச்சி வீடு கட்டி கொண்டாந்துருவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, இங்க வந்து கறந்த பால் வாங்கி ஒண்ணுக்கு ரெண்டு விட்டு தண்ணி விட்டு அருமையா பால்லே பதினஞ்சு நாளும் பச்சரிசி தொடாம விரதமா இருந்து, எதுக்கு பச்சரிசி தொடாம, அந்த காலத்துல முளைச்சு வந்த valadiyar இடிக்காம புடைக்காம சத்தம் இல்லாம இருந்ததுனாலதான் அந்த ஒரு விரதம். சிவராத்திரியில இருந்து அற்புதமான விரதம் இல்ல, அருமையா இருக்கு பாருங்கல்ல, ரொம்ப அற்புதமா இருக்கு. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் மழை வந்துருச்சு, அதனால எல்லாருமே ஒரு கறி அடுப்பு, மழை வந்தா போட்டு இது கரைஞ்சிரும்ல, அதுக்காக கறி அடுப்பு அருமையா இருக்குல்ல பாருங்க.
தண்ணியை ரொம்ப ஊத்தாதிய அப்புறம்.